இந்த ஆறு பேரின் சாபம் கண்டிப்பாக பலிக்கும். சாபங்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது கொடுக்கக்கூடியவர்களின் ஆழ்மனதிலிருந்து வேதனைகளாக வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் என்று சொல்லப்படுகிறது. சிலர் கொடுக்கும் சாபம் நிச்சயம் பலித்துவிடும். அப்படி சாபம் பெற்றுவிட்டால் அது நம் வாழ்வில் விடாமல் கஷ்டத்தை கொடுக்கும். எனவே நிச்சயமாக இந்த ஆறு பேரிடம் மட்டும் சாபம் வாங்கவே கூடாது. அவர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஒன்று, ஒருவர் உண்மையாக மற்றவர்களிடம் நடந்து கொள்ளும் போது அடுத்தவர்கள் அவ்வாறு இல்லாமல் போனால் அந்த நபர் மனம் நொந்து வேதனை அடைவதன் அதிர்வாகவே அவரை ஏமாற்றிய நபர்களுக்கு கஷ்டங்கள் வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. இரண்டு, ஒருவர் அவருடைய உழைப்பாலும் அறிவாலும் குறுகிய காலத்திலே பணம் சம்பாதித்து உயர்ந்த இடத்திற்கு வந்தால் அதை பார்த்து பொறாமைப்பட்டு சிலர் விடும் சாபம் பலிக்காது என்று சொல்வார்கள். இதுவே அடுத்தவர்களிடமிருந்து பணத்தை ஏமாற்றி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்தால் பணத்தை இழந்தவர்கள் மனக்குமுறலுடன் விடும் சாபமானது கட்டாயம் பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மூன்று, காதலர்கள் அல்லது கணவன் மனைவி உறவுகளில் ஒருவர் மற்றவரை சார்ந்து எமோஷனாக இருக்கும்படி செய்துவிட்டு பணத்திற்காகவோ வசதிக்காகவோ அவரை ஏமாற்றிவிட்டு வேறு நபரிடம் செல்லும் போது அந்த நபர் மனம் நொந்து கொடுக்கும் சாபம் கட்டாயம் பலிக்கும். தனது பிள்ளைகளுக்காக உழைத்து வேர்வை சிந்தி அவர்களை வளர்த்து பெற்றவர்கள் மனம் நொந்து போகும்படி நடக்கும் பிள்ளைகள் வாழ்வில் முன்னேறவே மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து, பெற்றவர்கள் இல்லாத வீட்டில் தன்னுடைய தம்பி, அண்ணன் அல்லது அக்கா போன்ற மூத்த சகோதரர்கள் வளர்ந்திருப்பார்கள். அப்படி சிறு வயதிலிருந்து தன்னை வளர்த்த ரத்த சொந்தங்களை அவமானப்படுத்தினால் அவர்கள் மனவேதனை அடையும் போது அது சாபமாக மாறிவிடும். சமுதாயத்தில் செல்வாக்கு மற்றும் செல்வம் உடையவர்கள் அவர்கள் கீழே இருக்கும் நபர்களை அவமானப்படுத்துவது, ஏமாற்றப்படுவது போன்ற செயல்களை செய்யும் போது அந்த நபர்கள் மனவேதனை அளிக்கும் சாபமானது கட்டாயம் பலிக்கும். எனவே இது போன்ற செயல்களை மற்றவர்களிடம் சாபம் பெறாமல் இருப்பது நம் வாழ்வில் வளர்ச்சி அடைவதற்கு, நல்ல நிலைக்கும் செல்வதற்கு வழிவகுக்கும்.